4000 மணி நேரம் வாட்ச் ஹவரும் தேவையில்லை, 1000 சப்ஸ்கிரைபரும் தேவையில்லை. ஆனால் உங்கள் சேனலில் மணி ஏர்ன் பண்ண முடியும், பணம் சம்பாதிக்க முடியும். அது எப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எப்படி அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல, 4000 மணி நேரம் அவ்வளோ நேரம், 3000 மணி நேரம் 4000 மணி நேரம் வந்து வாட்ச் ஹவர்ஸே கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படிங்கிறீங்க. 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண முடியல. இந்த பண்ண முடியவங்களுக்கு ஒரு இது ஒன்று, ஒரு ட்ரிக்ஸ் ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து 4000 மணி நேரம் வாட்ச் ஹவரும் தேவையில்லை, 1000 சப்ஸ்கிரைபரும் தேவையில்லை. ஆனால் நீங்கள் வந்து இங்கே யூடியூப் சேனலில் நீங்கள் வியூஸ் மட்டும் போனால் போதும். நீங்கள் யூடியூப் உங்கள் சேனலில் வந்து நீங்கள் மணி வந்து ஏர்ன் பண்ணலாம். அது எப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் வந்து சொல்கிறேன் அது எப்படின்னு. நீங்கள் வந்து இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சேனல் ஆரம்பிச்சுட்டு மன உளைச்சல் கூட ஆளாயிருப்பீங்க. வாட்ச் ஹவரே ரீச் பண்ண முடியாது உங்களால். வாட்ச் ஹவர் கடைசி வரைக்கும் அந்த வாட்ச் ஹவரே ரீச் பண்ண முடியாத இருப்பீங்க. சப்ஸ்கிரைபரும் ரீச் பண்ண முடியாது. நிறைய சேனல் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி மன உளைச்சல் ஆளாகி யூடியூப் பக்கமே இனிமேல் வரக்கூடாது அப்படின்ட்டு யூடியூப் சேனலையே க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு வேலைக்கு பார்ப்பீங்க. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் யூடியூப் சேனலே ஆரம்பிப்பீங்க. என்ன ஒரு பணமே வரமாட்டேங்குது, இதில் வீட்டில் இருந்துக்கிட்டே சம்பாதிக்கலான்னு தானே யூடியூப்புக்கு வரோம், ஆனால் யூடியூப்பில் வந்து இதுமாரி பணமே வரமாட்டேங்குதே அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஒரு ரூபா கூட மணி ஏர்ன் பண்ண முடியலையே, எல்லாத்துக்கும் வியூஸ் போகுது, நம்மளுக்கு சப்ஸ்கிரைபரே ஏற மாட்டேங்குது, வாட்ச் ஹவரே ஏற மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் புலம்புறாங்க. இப்போது சேனல் ஆரம்பிப்பாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க ஒரு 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 மாதத்துக்கு வீடியோ போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இல்லைன்னா அந்த வேறு கேட்டகரி மாற்றிடுவாங்க. இல்லைன்னா சேனல்லையே க்ளோஸ் பண்ணிவிட்டு வேறு வேலைக்கு பதிவு போயிடுவாங்க. இந்த சேனலை வேண்டாம் அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் அப்படி பண்ணாதீங்க. நீங்கள் வந்து 4000 மணி நேரம் watch hours 1000 சப்ஸ்கிரைபர் தேவையில்லை அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து ஒரு என்ன தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு கடை வச்சுக்கிறீங்க, ஒரு மளிகை கடை வச்சுக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா, அதை வந்து நீங்கள் வந்து எடுத்து போடுங்க. இப்போ நீங்கள் ஒரு கடை வச்சுக்கிறீங்க, அந்த கடையில் இத்தனை பொருள் எனக்கு விற்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு 4000 மணி நேரம் வாட்ச் ஹவரும் தேவையில்லை, சப்ஸ்கிரைபரும் தேவையில்லை, வியூஸ் மட்டும் போனால் போதும். நீங்கள் ஒரு வீடியோ மட்டும் போட்டு அதில் உங்கள் ஃபோன் நம்பர் அந்த வீடியோவில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் நான் ஒரு கடை வச்சுக்கிறேன், இந்த கடையில் இந்த பொருள் விற்றுட்டு இருக்கிறேன் அப்படின்னா இந்த பொருளெல்லாம் இந்த காட்டி ஒரு வீடியோ போடுங்க.
அந்த பார்த்துட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு நிறைய ஃபோன் கால் வரும். நிறைய ஃபோன் கால் வரும். எனக்கு அந்த பொருள் வேணுங்க, எனக்கு இந்த இத்தனை இத்தனை பொருள் வேணுங்க, தேவைப்படுதுங்க, எனக்கு அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு நிறைய ஃபோன் கால் வரும். அதில் நீங்கள் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நீங்கள் ஒரு கடை வச்சுக்கிறீங்க, இந்த பொருளை விற்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பொருளை பற்றி பேசி, இந்த பொருளை பற்றி, அந்த பொருளோடைய தரம் அது இதுன்னு நிறைய பேசி போட்டிங்க அப்படின்னா அந்த பொருளை பார்த்துட்டு உங்கள் வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அதை உங்கள் நம்பரை பார்த்துட்டு எனக்கு இத்தனை பொருள் வேணுங்க, எனக்கு இவ்வளோ ஆர்டர் வேணும், உங்கள் வீடியோ பார்த்தேன், யூடியூப் பார்த்தேன், ஆர்டர் வேணும் அப்படின்னு ஃபோன் பண்ணுவாங்க. நீங்கள் அதேமாரி நீங்கள் ஒரு பிஸ்னஸும் பண்ணலாம். ஆன்லைன் மூலிமா பிஸ்னஸ் பண்ணுற மாரி இது ஆன்லைன் பிஸ்னஸ் மாரி நீங்கள் பண்ணிக்கலாம். இதுதான் ட்ரிக்ஸு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை ஆல் காலையும்.